நீதிமன்றத்தில் கோர்ட் வழக்கு போடுவீங்க. வடிவேல ஒரு படத்தில் சமைச்ச ஆட்டுக்கறி இருக்குது,
கலர் வருது நல்லா இருக்கிற.
ஆட்டிறைச்சி கறி பட்டர் போட்டு தான் சமைக்க போறோம். என்ன 50,000 ரூபாய் ஃபைனடா. பச்சை பசையிலண்டு இருக்குது. உள்ளுக்க விடுவாங்களோட 14 நாள் அளவுக்கு வந்தாலே பார்க்க ஆசையா இருக்கு. ரெட் நோட்டீஸ் வந்துருக்குது. வணக்கம் ரோகோலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கிறேன்னு நான் சொல்ல மாட்டேன். உண்மைக்குமே கொஞ்சம் கவலையான விடயம் தான். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், நாங்கள் எங்களோட வளவுக்குள்ள நிற்கிறோம். வளவை பார்த்தா எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். அப்படியே மரம் எல்லாம் நுழைச்சு வேற இப்படி காடு மாதிரி தான் கிடக்குது. கணக்க வேலையால் வளவையும் கவனிக்க முடியாமல் போயிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வளவுக்கு எனக்கு இந்த சுவப்பு கடிதம் வந்திருக்கு, சுவப்பு அறிவித்தல், ரெட் நோட்டீஸ் வந்திருக்குது. இந்த வளவுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெட் நோட்டீஸ் வந்திருக்குது. என்னத்துக்காண்டிங்கன்னு சொன்னால் அந்த கைதடியில் போய் இதை ஒன்று சமர்ப்பிக்கணும் போல, இந்த காணின்ற உறுதி அது இதுகள்னு சொல்லி. மற்றது என்னென்னு சொன்னால் இப்போ தான் தீபாவளி சீசன் முடிஞ்சது. அந்த டைம்களில் ஏதோ கடிதங்கள் வந்திருக்கு போல, என்னோட கையில் மாட்டில் அந்த கடிதம். அதுக்கு பிறகு இந்த கடிதம் கூட போன 3ஆம் தேதி வந்தது போல இந்த கையில் கிடைச்சது பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் ஒரு 9ஆம் தேதி 10ஆம் தேதி தான் கிடைச்சது. இன்றைக்கு 18ஆம் தேதி 14 நாளுக்குள்ள நாங்கள் கொண்டு சமர்ப்பிக்காட்டி நீதிமன்ற கோர்ட்ஸில், அதாவது நீதிமன்றத்தில் கோர்ட் வழக்கு போடுவீங்க மாமன்னு சொல்லி இதில் எழுதியிருக்குது. இந்த இதில் எழுதியிருக்குன்னு சொன்னால் இந்த திகதியிலிருந்து 14 நாட்களுக்குள் குறிப்பிட்ட ஆவணங்களை சமர்ப்பிக்க வகையில் 2014ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க வடக்கு மாகாண 67வது பிரிவின் கீழ் தாங்கள் குற்றவாளியாக வேண்டும் என்பதுடன் தங்களுக்கு எதிராக நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தங்களுக்கு மேலும் அறிய தருகின்றோம். இந்த வளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த பேர்லையும் அம்மாண்ட பேர்லையும் இருக்குது. முதல்ல நான் டிரைவர் நைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னதா அந்த இது போய்க்கல அம்மாண்ட சைன் ஏதோ வேணும்னு சொன்னதால அப்படியே விட்டுட்டேன். இப்போ வள வந்து பாக்கியக்குள்ள மழை காலம் தானே, ஃபுல்லாக அந்த மேலே எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் எல்லாம் முளைச்சி தான் கிடக்குது. எப்படியும் ஒரு 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளவை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி திருப்பி இருக்கா வளவை இருக்கா சும்மா தோட்டம் செய்ய ஒன்று இருக்கிறேன். பார்ப்போம் என்ன மாதிரி அது வருமானு சொல்லி. நல்ல வடிவா தோட்டம் எல்லாம் செய்யுது. அதாவது மிளகா கண்டு பாக்க கத்தரிக்கான்னு சொல்லி எல்லா கண்டுகளும் வச்சு தோட்டம் செய்ய கொண்டு இருக்கேன். ஆனால் இப்போ இயலாது. ஒரு 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் அம்மா வந்தா பிறகு இந்த தோட்டம் செய்யலாம். எல்லாரும் குப்பையில் இதுக்கெல்லாம் போடுங்க. நம்ம பாருங்க என்ன மாதிரி நல்ல மண்ணுங்க உண்மைக்கு. இந்த இடம் நல்ல மண், சட்டப்படி மண். இந்த வேறங்க சுவத்த மண்ணுஞ்சு இதுக்கெல்லாம் தோட்டம் செய்யணும். அந்த மாதிரி தான் வளரும். இப்போ எல்லாம் தோட்டம் செய்ய ஆரம்பிச்சோன்னு சொன்னா ஃபுல்லாக கிளியர் பண்ணி போட்டு வேறு லெவலில் வரும். என்னென்னா இப்போ செய்ய முடியாததுக்கான காரணம் வேலி அடைக்க வேணும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் குழா கிணறு வேணும். என்னடா கிணறு இல்லை, அதால் குழா கிணறு போட வேணும். இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய சில ஒன்று இருக்குது. ஆகையால் 3ஆம் மாதம் அப்படி செய்ய ஒன்று இருக்கிறேன். இந்த வேறங்க இதெல்லாம் பத்த பத்தையாக இருக்குது வேறங்க. இதெல்லாம் முதல் வந்து பாக்கிக்கு எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களே. இந்த கணக்கு மரங்கள் எல்லாம் முளைச்சி நல்ல பெரிய வளவு தான். பார்க்க வளவுக்கு வந்தாலே பார்க்க ஆசையாக இருக்குது. எப்பயாவது ஒரு நாளைக்கு வளவில் ஒரு சமையல் ஒன்று போடணும் மாதிரி ஆசையாக இருக்குது. என்ன மாதிரி ஒரு நாளைக்கு சமையல் ஒன்று போடுவோமே.
போடலாம், ஆனால் இப்படியே இருந்தால் தான் போடலாம். அது பார்க்க ஆசையாக இருக்கு.
ஓ, இப்படி இருந்தால் தான் வளவுக்கு சமையல் போடலாம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வச்சு வளவில் சமையல் போடுவோம்ன்ற ஒரு ஐடியாண்டு இருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு சமையல் ஒன்று இருக்குது. இது நல்ல இடம் உங்க வேண்டாம். இப்படி பார்க்க ஆசையாக இருக்கும். ஒரு காட்டுக்குள்ள இருந்து சமைக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
சைட்ல இருந்து பார்க்க நாங்கள் ஒரு டமேஷன் காட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ ஆ மைக் இஞ்ச கிடக்கு, கதைக்கிறதுக்கும் தெரியாது. ஓகே, இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூக்கொண்டெல்லாம் பார்க்க நல்லா தான் கிடக்குது. ஆனால் பேசுவீங்க வளவை எப்படி வச்சுக்கிறோன்னு சொல்லி. ஆனால் இந்த மண்ணுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதுகளை எப்படி வளருதுன்னு சொன்னால் இந்த மண்ணுக்கு எப்படி, அதாவது மிளகாய் செடியாக இருக்கட்டும், அதாவது தோட்டம் செய்தால் எப்படி வருமானு ஜோதிச்சு பாருங்க. தோட்டம் ஒன்று செய்து சின்ன நான் ஒரு கொட்டில் மாதிரி போடுற ஐடியாவில் இருக்கேன். 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் பார்ப்போம். கொஞ்சம் வேலைகள் இருக்குது, கணக்க வேலைகள் இருக்குது. எல்லா வேலையும் கொஞ்சம் கொஞ்சம் முடிப்போம். இன்றைக்கு இதுன்ற நிலைமை என்ன தெரியாது. சிவப்பு கடிதம் நீதிமன்றத்துக்கு தான் கடைசியில் போடுறோன்னு தெரியாது. நீதிமன்றத்தில் ஒன்றை போட்டால் உள்ளுக்க போடுவாங்களோட 14 நாள், 14 நாள் உள்ளுக்கே போடுவாங்க. 1000 ரூபா ஃபைன் பெறுதோ 50,000 ரூபா ஃபைன் பெறுதோ தெரியாது.
14 நாளும் பிளாக் இருக்கும்.
ஆ
14 நாளும் பிளாக் இருக்கும்.
என்ன தெரியாது. பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. இன்றைக்கு கடைசி நாள். அதுதான் நேற்று தான் வந்தேன் நான். திருவண்ணாமலையிலேருந்து நேற்று தான் வந்தேன் நான். வளவு வடிவா இருக்கு.
வெளிநாட்டால வந்த மாதிரி நேற்று தான் வந்த நான்.
இந்த வளவை காட்டுறேன் அந்த பக்கம் திருப்பி. இந்த
இது தமிழ் போன்ற வளவு, அது எங்களுக்கு வரட்ட வளவு.
உங்களோட வளவா, உங்களோட வளவோடா இவ்வளோ சும்மா அடிச்சு விடுறியோ?
அப்போ நாங்கள் சொந்தம். நான் அங்கே தான் வளர்ந்தேன்.
ஆ இங்கேயோ?
அங்கே தான் வளர்ந்தேன்.
ஆ எனக்கு தெரியாது. கபிலாத்த சொந்தக்காரர்ட்ட வளவாம். சரி, நாங்கள் இப்போ விளைக்கிடுவோம். இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் கைதடிக்கு போய் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சிவப்பு கடிதம். அது என்ன விளக்கம்னு சொன்னால், அதாவது இந்த இதே மாதிரி கடிதம் ஒன்று இப்போ ஒரு எத்தனை நாளுக்கு முதல்னு சொன்னால் ஒரு 1.5 மாதத்துக்கு முதல் ஒன்று வந்தது போல. அதே நான் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. அதுக்கு பிறகு இந்த கடிதம் வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 3ஆம் தேதி அனுப்பியிருக்கிறாங்க. அப்போக்கு நான் வீட்டில் இல்லை. எந்த கைக்கு வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10, 13ஆம் தேதி அந்த டைமில் வந்திருக்கேன். சரியென்று சொல்லி போனால் அதுக்கு இடையில எனக்கு வேலை வந்துடுது. அப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புக்கு போயிட்டு திருவண்ணாமலை போயிட்டு திருப்பி இங்கே வந்தால் இன்றைக்கு கடைசி நாளோ இல்லை அந்த நாள் கழிஞ்சு இன்றைக்கு 15ஆவது நாள் போல, 14 நாள் தான் டேட். இன்றைக்கு 15ஆவது நாளோ இல்லாட்டி 14ஆவது நாளோ ஒன்றும் தெரியாது. 18ல இருந்து 3 கழிச்சு எத்தனையாடாப்பா? ஆடா 18ல இருந்து 3 கழிச்சு எத்தனை? 15ஆ? இன்றைக்கு 15ஆவது நாள். பார்ப்போம் என்ன நடக்குன்னு தெரியாது. ஒரு வேளை கோர்ட்ஸுக்கு போட்டால் வழக்கு போட்டால் கதை கந்தல் முடிஞ்சு போடும். இன்றைக்கு கிடைக்கிற டைமை பயன்படுத்துவோம்னு சொல்லி போய்கொண்டிருக்கேன். இதை விட இன்னும் ஒரு பிரச்சனையும் கிடைக்குது. அதை நான் இப்போ இந்த ஆறுதலாக உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி வயலை காட்டுறாருங்க. அப்பா வயலை பாருங்க, சும்மா பச்சை பசைலண்டு இருக்குது, பார்க்கவே ஆசையா இருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா சங்குவேலி. சங்குவேலி உங்களுக்கு தெரியும். போன வருஷம் அதாவது நடந்துட்டு வந்த பிறகு இங்க இந்த ரோட்டால வந்திருந்த நாங்கள். அப்படி வரைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ரோட்டு ஃபுல்லா கட்டும் வெள்ளமுங்கோ. எது வயல் எது ரோடு ஒன்றுமே தெரியாத அளவுக்கு ஃபுல்லா வெள்ளம் தான் நின்றது. இப்போ அவ்வளோண்ட மழை இல்லை. ஆனால் மழை கணக்காக பெய்யணும் தான் நானும் எதிர்பார்க்குறேன். சொன்னால் கூட பெய்தா இந்த நெல் போட்டாக்கள் எல்லாம் பாவம் மட்டும் தான் சொல்லி ஆகணும். ஆகையால மழைன்றது நார்மலாக தான் பெய்ய ஆகணும். கணக்கா தேவைக்கு அதிகமாக பெய்யாமல் தேவைக்கு ஏற்ற மாதிரி பெய்தா ஓகேயா இருக்கும். மற்றது நேற்று முந்தின நாளும் யாழ்ப்பாணத்தில் கனமழைன்னு சொல்லியிருந்தவ, ஆனால் நாங்கள் மழையை பார்க்கல. சொன்னால் அதுக்கு நாங்கள் அந்த டைமில் நாங்கள் முத்தியங்காட்டிலையும் திருவண்ணாமலையில் நின்றாங்கள். நேற்று வன்னி விளக்கையும் போய் பார்த்துட்டு வந்தது. சரி, இப்போ நாங்கள் அங்கால கைதடி போன அப்புறம் என்ன விளக்கம், என்ன நடக்குது, கோர்ட்ஸுக்கு போடுறாங்களோ இல்லாட்டி 14 நாள் உள்ளுக்க போடுறாங்களோ ஒன்றும் தெரியாது. அதுகளெல்லாம் பார்ப்போம். என்ன இப்போ என்னத்துக்கான இந்த வீடியோ நான் போடுறேன்னு சொன்னால், இந்த சோப்பு கடிதம் எனக்கு மட்டுமில்லை கணவருக்கு போயிருக்கும். அதாவது இந்த வளவு வாங்கின அப்புறம் கணவருக்கு இந்த மாதிரி கடிதங்கள் போகிறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டான். நாங்கள் கைதடியில் போய் இதெல்லாம் அதாவது கொடுக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டான். அப்போ எல்லாருக்கும் இந்த பதிவு உதவும் நினைக்கிறேன். அதாவது அதுக்கு பிறகு நான் சொல்லுவேன் தானே, கைதடி போன அப்புறம் அந்த ஆஃபீஸுக்கு போய் ஒரு விளக்கம் சொல்லுவேன் தானே. அதுக்கு பிறகு அவையில் என்ன என்ன விளக்கம் சொல்லினமோ அந்த விளக்கத்தை உங்களுக்கு சொல்லிக்கல உங்களுக்கும் ஒரு தொண்டு வரும். எல்லாருக்கும் இந்த வீடியோ பயன்படும் என்ற நோக்கத்தோடு தான் போட்டு கொண்டு வைக்கிறேன். அங்கே வேறுங்க அந்த இடத்துல குளம் இருக்கு, வேறுங்க குளம். இந்தா குளத்தை பார்த்துறீங்களா என்ன இருக்குன்னு சொல்லி.
இதுக்கு அங்காலாம் குளம் கிடக்கு, குளத்தை மறைச்சோன்னு மரண்ணி.
குளத்தை மறைச்சோன்னு மரம் நிற்குதான். அப்படி பாருங்க, நல்ல இடங்கள்லாம் பார்க்க இந்த மாதிரி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீசனுக்கு நெல் போட்டிருக்கணும். இனி அடுத்த சீசனு பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டம், அதாவது கத்திரிக்காய் மிளகாய் எல்லாமே போடுவினோம். சரிங்க, நாங்கள் அங்கால போக போக சந்திப்போம். என்ன இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கல இடையில மழை வந்துட்டு மோட்டர் சைக்கிள்னு சொன்னால் நல்ல பம்பலாக தான் இருந்திருக்கும். என்ன நினைஞ்சு நினைஞ்சு நல்லா தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த மழை காலத்தில் கார் எடுத்தது உண்மைக்குமே பிரியோசனமாக தான் இருக்குது. கார் என்னட்ட வந்து படாத பாடு இல்லாமல் படுகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதம செயலகம் வடக்கு மாகாண சபை வந்துட்டோம். என்னடா கவிலாஸ் வா போய் என்ன பிரச்சனை சொல்லி பார்த்துட்டு இருப்போம். என்ன நல்லா வடிவாக தான் இருக்குது யாருங்க உள்ளுக்கு. அந்த
எனக்கு துடாக்கடை
என்ன கோயிலுக்கு தர தொடக்கடா ஓப்படாடாப்பா. டேய் வந்து வேலையை பழகடாப்பா, என்ன நடக்குது இப்போ இந்த எதிர்காலத்தில் உனக்கு இப்படியா பிரச்சனை வந்தால் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவங்க 50,000 ரூபா ஃபைனடாப்பா விந்தினத்தால.
ஒரு நாள் சிந்தினதுக்கு
இல்லையடாப்பா, வரி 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 சொன்னா இப்போ பிரதம செயலாளர் செயலகம் வடக்கு மாகாண சபையிலிருந்து வெளியில் வந்தாச்சு.
ஆ.
என்னென்னு சொன்னால் கொண்டே கொடுத்தனா ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் நினச்சேன் பெரிய வேலை நடக்க போண்டு நோமலாக முடிஞ்சுது. இந்த வளவின்ற அட்ரஸை கேட்டதை அப்படியே மேப்பில் பார்த்து பதிஞ்சிட்டு வந்து பார்த்துட்டு தானா இனி வரி வரும் போல். நான் கவிலாஸ் சொன்னேன் 50,000 ரூபா வரி என்று அவன் பயந்து போட்டான். வேட்டம் எப்படி எத்தனை வரியோ தெரியா வளவு வந்த பார்த்தா அப்புறம் ஃபோன் நம்பரும் கேட்டவ எடுத்து சொல்லுவேன் நினைக்கிறேன். பார்ப்போம் எவ்வளோ வருதோ தெரியாது. திறந்ததுக்கு இன்றைக்கு தான் முதல்ல கீல்ஸுக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் சாப்பிட்றதுக்காண்டி, அதாவது வீட்டை சமைக்கிறதுக்காண்டி கொஞ்சம் சாமான் வாங்கணும். அதுக்காண்டி தான் கீல்ஸுக்கு வந்திருக்கேன். சாமான் வாங்கி அப்புறம் சந்திப்போமே. நான் சாப்பாடு சாமான் உண்மைக்கும் சொல்ல போனால் கீல்ஸ்ன்றது ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் உண்டு. இந்த பாருங்க, தேவையான எல்லாமே கிடக்குது. சாப்பாடுலேருந்து எல்லாமே இருக்குது. இங்கே ரெஸ்டாரண்ட் மாதிரியும் இயங்கி கொண்டு இருக்குது.
இஞ்சி வேர். அப்ப என்ன சொல்ற ஹீல்ஸை பேர் எல்லாம் இருக்கிறா என்னடா யாழ்ப்பாணத்துல?
எல்லாம் கிடக்கு மலிவா.
கணக்கான பிரைஸ் தான், ஆகா விலை கூட வேண்டும் இல்லை, நல்ல நீட்டான பிரைஸ் தான். எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன இந்த அந்த இதெல்லாம் இங்கே இருக்குது.
ம்
இந்த என்ன பேர் ஓட்ஸ் பாரோ, இந்த இந்த இதெல்லாம் இந்த என்ன இருக்குது, கிறிஸ்பி ஓட்ஸ் அண்ட் கனி, இந்த அப்படியான சாமான் எல்லாம் இங்கே இருக்குது.
புரோட்டீன் பார்
எல்லாமே இருக்கு, கூடுதலா எல்லாமே இருக்குது.
பாரெல்லாம் இருக்கு, பாரெல்லாம் இருக்கு, புரோட்டீன் பார் அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு.
என்ன ம் ம் இருக்குது. என்ன ஓகேங்க, நாங்கள் இனி வீட்டை போன அப்புறம் சந்திப்போம்.
ம்
இன்றைக்கு என்னென்னு சொன்னால் ஆட்டிறைச்சி கறி ஆச்சு. அப்புறம் என்னடா கவிலாஸ், நீ சாப்பிட மாட்டேன் என்ன?
அவன் காய்ச்சப்புறம் நான் போயிட்டு வைப்போம்.
உனக்கு என்னன்னு சொன்னா மரக்கறி கொஞ்சம் வாங்கினது சாப்பிட்டு போ. இது நூடுல்ஸ் வாங்கினது தானே.
நூடுல்ஸை வச்சு மரக்கறி நான் தின்ன பொண்ணு அவன் ஆட்டு வச்சு தின்ன அப்புறம்
ம் உனக்கு என்னன்னு சொன்னா நூடுல்ஸ் வாங்கினாங்க. கொரியன் நூடுல்ஸ் என்ன மற்ற என்னடா நூடுல், கொரியன் நூடுல்ஸ் வச்சுட்டோம்.
இது Chicken noodles.
Chicken noodles, ஆனால் அதுக்கு சிக்கன் நூடுல்ஸ் ஏதோ ஒரு நூடுல்ஸ், ஆனால் அதுக்கு சிக்கன் இருக்காது.
சிக்கன் நூடுல்ஸ்ன்றது இது பேர் சிக்கன் நூடுல்ஸ்.
அந்த நூடுல்ஸை செய்து கொடுக்க போகிறோம். நல்ல மரக்கறி எல்லாம் போட்டு. ஓகே சகோதரங்கள், சந்திப்போம். என்ன போய் நடக்குன்னு பார்ப்போம்.
ம்
சொன்னால் நாங்கள் இப்போ இன்றைக்கு ஆட்டிறைச்சி கறி சமைக்க போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மிளகா வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கிறோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆட்டிறைச்சி கறி பட்டர் போட்டு தான் சமைக்க போகிறோம். எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் போடுறோம். பாருங்க, இந்த காலத்து பிரிஞ்சில மட்டும் தெரியா என்ன காணுங்க. அப்படியும் நம்மளை நீங்கள் அடுப்பை குறைச்சி விட்டீங்க.
நாங்கள் வந்து வெங்காயம் மிளகா கூட வாய போடுறோம். ஏனெண்டா அப்பான் ருசி நல்லா இருக்குமென்று சொல்லுவோம்.
ம்
ஆனால் நான் சாப்பிட போகிறது மெஞ்ச
உள்ளி எப்படி போடணும்? உள்ளி உருளைக்கிழங்கு பொடிக்கட்டும் என்ன?
இது உள்ளி, இது கருவேப்பமில்லை,
ம் இங்கே அவியும் தானே. உருளைக்கிழங்கையும் இப்பயே நாங்கள் போடுறோம். உங்களை சமையல் தெரியும் தானே.
வந்து மட்டன் கறி
பேச்சுலர் மட்டன் கறி
போடுறோம். யாழ்ப்பாணத்து கறி மசாலா.
காணுமுடா காணுமுடாப்பா.
ஓகேண்ணா,
சோசப்பா காசு அதான் கிடக்குது. சோஸ் எது கெச்சப் எது தெரியாம கெச்சப் ஊத்துறது நாங்கள். இந்த சோஸ் ஊற்றினா கூட இந்த மாதிரி தான் கிடக்குது. என்ன நல்லா இருக்குதுங்கடா பார்க்க.
டபுளாக மாறிட்டு நீ இதுக்கு சிக்கனை ரகன்னா மட்டனை ரக சரி.
சொன்னா அரை கிலோ தான் வாங்கினாங்க.
நாங்கள் பட்சரானே அதில் எங்களுக்கு காணும்.
ம் அதான் நீயும் சாப்பிட போறியா?
நெல் எனக்குன்ற இதடா எனக்கு இப்போ சாப்பிட்ற முறையின்படி குறைவுதான் கூட தான் சொல்கிறேன். அப்படி
அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தேங்காய் பால் விட போகிறோம். இந்தாங்க தேங்காய் பாலை
விடைக்கே ஒரு நல்ல கலர் வருது, நல்லா இருக்கிற பார்க்க தயிர் மாதிரி.
இந்த பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாண கறித்தூள் போட போகிறோம். என்ன இப்போதான்
அப்பா மூக்கில் ஏறுதா?
மூக்கில் ஏறுது, சட்டப்படி ஏறுது போல மூக்கில். என்ன இந்த வேறங்க கறக்க போட்டாச்சு போல.
ம் நாங்கள் பொடியெல்லாம் உரப்பு கூட சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை.
காரமடா காரமடா காணும் காணும் காணும்.
பால் கூட ஓகே ஓகே.
ஓ காணும் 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 காணும். ஓகே, இப்படி கட்டியா ஒரு கறி உண்டு.
நான் இந்த முறை வந்து சைவத்தா இதாகிட்டேன்னு ஓகே, பார்க்க ஒரு ஆசையாக இருக்குது.
ம் பரவாயில்ல, நான் வீடியோவில் காட்ட மாட்டேன், ஒழிச்சு கிழிச்சு சாப்பிடு சரியா?
சி அப்படி செய்கிற ஆள் இல்லைண்ணா.
ஆ
உங்களுக்கு வந்து வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு இப்படி ஆட்டிறைச்சி கறி வேணும்னு சொன்னால் இணைய வேண்டியது Tamil bros clothing store.
எங்களை தொடர்பு கொள்ளுங்க சரியா? ஏற்கனவே நாங்கள் உப்பு இறைச்சிக்கியை போட்டு பிரட்டினாங்கள்.
இது வந்து பிரியாணியில்
பிரியாணியில் என்னத்துக்கு போடுறது? சும்மா போடுறது என்ன?
பிராக்கு போடுறாங்க.
ம்
அதுக்கு மேலே கொஞ்சம் ரச்சி போட்டு பேக்கெட்டுன்னு சொல்லி ஒரு சாமான் விற்கிது, அதை வாங்கி போட்டுட்டோம்.
ஆ கிளற வேணும், என்ன கிளறுங்க இருக்கா?
கிளற முதலே கறி நல்லா. அது என்ன சாமான் மாதிரி இருக்குது சொல்லுவாப்போ, பட்டர் நான் தெரியுமா?
ம் ஆ ஆ இல்லை நான் எங்களை மாதிரி காய்ச்சலாடாப்பா, நாங்கள் எவ்வளோ பெரிய செப் பண்ணி தெரியும் தானே உங்களுக்கு.
அதுக்கு ஒரு கிரேவி கொண்டு வந்து வைப்பாங்க தெரியுமா? அப்படி கிடாக்கு.
ஓ கிளற பாக்கி ஆசையா இருக்கு என்ன?
என்ன வாசம்டா.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சமைச்ச ஆட்டுக்கறி இருக்குது. என்ன மாதிரி இருக்குன்னு வேறங்கோ, சட்டப்படி இருக்கு என்ன இதெல்லாம் அப்படி இட்லி காட்டணும் விடா பாக்களுக்கு அந்த மாதிரி இருக்கு.
அதான்
இந்த வேறங்க பக்கத்துலேயே பூ இருக்குது. பூக்கு பக்கத்தில் ஆட்டிறைச்சி கறி.
பூக்கு பக்கத்தில் பழம் இருக்கு, பழத்துக்கு பக்கத்தில் ஆட்டிறைச்சி கறி.
ஆ ஆட்டிறைச்சி கறி பாக்கே அந்த மாதிரி தான் கிடக்கு. இன்றைக்கு சாப்பிட போகிறோம் நாங்கள். என்ன இருக்கு கபிலாஸ் வேணுமே?
ஆ சரி, நான் சைவம் தானே, புறா பார்ப்போம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கபிலாஸ் தலைவாழையில் விடுங்கிறான் இந்த இடத்துல. யாரா கபிலாஸ் தலைவாழையில் விடுங்கிறா அவள என்ன? ஆ வடிவா இருக்கிறாடா அப்படி. அந்த வடிவேல ஒரு படத்தில், ஆ வடிவேல ஒரு படத்தில் போவார், அந்த இடத்தான் கிடக்கு பார்க்க உடனே.
அந்த மூளை கறந்து எழும்பி நடந்து போகிற மாதிரி
பார்க்குறவங்களுக்கு தெரியும் முகமெல்லாம் எப்படி வீங்கிட்டேன்டு. அவ்வளோ அது உடம்பு வச்சிட்டேன். இனி இந்த உடம்பு வைக்கிற குறைக்கிற கதை எல்லாமே இல்லை. குறையக்க தண்டவாள குறையட்டும், அதுக்கான சின்ன முயற்சியை நான் கொடுக்குறேன், அவ்வளோதான்.
எப்படி இருக்கு பச்சுலர் பட்டர் மட்டன் மட்டன்.
பட்டர் நல்ல கறி
ம்
இனிப்பா சமைக்கணும்னு தானே இனிப்பா தூளை குறைச்சி இனிப்பா சமைக்கிறாங்க.
நல்லா இருக்கும்.
ஓடர்கள் வந்தால் அடியா
நாங்கள் ரெடி.
கல்யாண ஆர்டர் எடுத்துடலாம். அதனால கொஞ்சம் முந்திரி திராட்சை எல்லாம் அப்படி போட்டு
இருந்தால் சொல்லுங்க. அது கொஞ்சம் எங்களை பட்ஜெட் பிரச்சனை, நீங்கள் பட்ஜெட்டு காசு வந்தால் சரி.
ஏதாவது கல்யாணம் வருதுன்னு சொல்லுவேன். அந்த ஆட்டிறைச்சிகள்
என்ன வந்து சாப்பிட்டு போய்வா.
இல்லை சமைச்சு தரேன். வந்து எத்தனை கிலோவில் போடணும், எத்தனை பேருக்கு சமையல் என்றெல்லாம் சொன்னேன் சொன்னேன்.
இப்போ நீங்கள் சரி இப்படி சொல்றீங்க, ஒரு 50 பேருக்கு சமைக்கும் அண்டா எத்தனை கிலோ அரிசி போடுங்க அதை மட்டும் சொல்லுங்க.
அப்புறம் இது 3 பேர் 4 பேர் கணக்கு இல்லை 3 பேர் கணக்குன்னு வை.
ஆ
இதுக்கு எத்தனை கிலோ கணக்குன்னு மறந்து விட்டேன்.
இதுக்குள்ள அரை கிலோ கிடக்கு.
என்ன கிலோவில் சொல்றேன்,
அரை கிலோவில்.
என்ன கணக்கு சொல்றேன். இப்போ ஒரு வீட்டை 4 பேர் சாப்பிட 5 பேர் சாப்பிட போட மாட்டா.
ம்
அரை கிலோ அரிசி தான் ஒரு ஆளுக்கு 100 ரூபா ஒரு நேர சாப்பாடு.
ஆ
அது மாதிரி ஒரு 100 ரூபா சிக்கனுங்க.
ம்
இப்படி என்ன மாதிரி நார்மலாக சாப்பிட்றாங்க வேற மாதிரி அப்படி இல்லை இப்படி.
சரி.
ஓகே.
ம்.